தழைக்க வேண்டும். போட்டு பால் மட்டும் அதுதான். ஆள் போல் தழைக்க வேண்டும், அருகுபோல் வளர வேண்டும், பாலாற்று மணலை விட பல நாட்கள் வாழ வேண்டும். பாலமுத தேனெடுத்து பாங்காக ஊற்றுகிறோம். நாள்தோறும் குளித்திருக, நல்லருளை தந்திடுக. ஆள் போல் தழைக்க வேண்டும், அருகு போல் வளர வேண்டும், பாலாற்று மணலை விட பல.
தைப்பூசத்தில் முருகன் பெயரை சொல்லி போற்றிடுவோம். நடக்கும் செயல்கள் யாவும் இனிதே நடந்திட முருகனை நினைத்து துதித்திடுவோம். தைப்பூசத்தில் முருகன் பெயரை சொல்லி போற்றிடுவோம். நடக்கும் செயல்கள் யாவும் இனிதே நடந்திட முருகனை நினைத்து துதித்திடுவோம். அழகனவன் முருகன், ஆறுமுகன் வேலனவன் முருகன், வினைகள் தீர்ப்பவன் முருகன், துணைக்கு துணையாய் நிற்பவன் முருகன். அழகனவன் முருகன், ஆறுமுகன் வேலனவன் முருகன், வினைகள் தீர்ப்பவன் முருகன், துணைக்கு துணையாய் நிற்பவன் முருகன். தைப்பூசத்தில் முருகன் பெயரை சொல்லி போற்றிடுவோம். நடக்கும் செயல்கள் யாவும் இனிதே நடந்திட முருகனை நினைத்து துதித்திடுவோம். காவடிக்கு சிறப்பு மிக்க முருகன், தீராத நோய்களை தீர்ப்பவன் முருகன். அரகரோ சரவணபவ சண்முக முருகன், அன்பினை வாரி வழங்கிடும் முருகன். காவடிக்கு சிறப்பு மிக்க முருகன், தீராத நோய்களை தீர்ப்பவன் முருகன். அரகரோ சரவணபவ சண்முக முருகன், அன்பினை வாரி வழங்கிடும் முருகன். தைப்பூசத்தில் முருகன் பெயரை சொல்லி போற்றிடுவோம். நடக்கும் செயல்கள் யாவும் இனிதே நடந்திட முருகனை நினைத்து துதித்திடுவோம்.
தாமரை மலரில் பிறந்த முருகன், கார்த்திகை பாலனவன் முருகன். வீடு பேறு தந்திடும் முருகன், புன்னகை பூத்திடும் புனிதனவன் முருகன். தாமரை மலரில் பிறந்த முருகன், கார்த்திகை பாலனவன் முருகன். வீடு பேறு தந்திடும் முருகன், புன்னகை போத்திடும் புனிதனவன் முருகன். தைப்பூசத்தில் முருகன் பெயரை சொல்லி போற்றிடுவோம். நடக்கும் செயல்கள் யாவும் இனிதே நடந்திட முருகனை நினைத்து துதித்திடுவோம். வேலும் மயிலுடன் நிற்பவன் முருகன், வேதனைகள் தீர்ப்பவன் முருகன். பக்தி பரவசம் தந்திடும் முருகன், பக்தரை என்றும் காத்து நிற்பவன் முருகன். வேலும் மயிலுடன் நிற்பவன் முருகன், வேதனைகள் தீர்ப்பவன் முருகன். பக்தி பரவசம் தந்திடும் முருகன், பக்தரை என்றும் காத்து நிற்பவன் முருகன். தைப்பூசத்தில் முருகன் பெயரை சொல்லி போற்றிடுவோம். நடக்கும் செயல்கள் யாவும் இனிதே நடந்திட முருகனை நினைத்து துதித்திடுவோம். தைப்பூசத்தில் முருகன் பெயரை சொல்லி போற்றிடுவோம். நடக்கும் செயல்கள் யாவும் இனிதே நடந்திட முருகனை நினைத்து துதித்திடுவோம்.